அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நான் இன்றைக்கி கோழி பொரிச்ச பிரியாணியாகவும் சாப்பிட்டேன். அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி செய்தும் காமிக்க போகிறேன். கூடவே வச்சு சாப்பிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர் ரைத்தா, அதுக்கு கூட சைடிஷ்டாக வந்து அவிச்ச முட்டை. பின்ன கொ பொரிச்ச கோழி பிரியாணி ஆனதுனால சிக்கன் வந்து நான் பொரித்து எடுக்கலை, கொஞ்சம் தனியாக பொரித்து அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து கோழி பொரிச்ச பிரியாணி காமிக்க போகிறேன். இந்த மசாலா போட்ட வீடியோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும், அப்போ நீங்கள் பாருங்கள். இப்போ நான் பொரித்த எண்ணெயில் ஒரு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். அந்த வெங்காயத்தை நீள வாக்கில் அரிஞ்சு இப்போ எடுத்திருக்கேன். அது வந்து இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா கப கபா மணமாட்டம் இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த ஃப்ரை பண்ண ஆனியனை நான் ஒரு பிளேட்டுக்கு ஆயில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சேனலில். இப்போது கடாய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கோகோனட் ஆயில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிடுங்க. ஒரு பாதி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, இதை நடுவே கீறிட்டு போடுங்க. அப்படியே போட்டால் வெடிச்சிடும் நம்ம வதக்கும்போது. அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நான் பொரித்து வச்ச சிக்கனும் வந்து போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் வந்து கல்லில் போட்டு இடித்து மிளகு வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிடுங்க, நல்ல கெட்டியான தயிர். ஒரு அரை கப்புக்கு நல்லா கொதித்த தண்ணி வந்து சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து மல்லி இலை புதினா இலை எல்லாம் போட்டுட்டு நல்லா கொதித்து நல்லா வரட்டி வந்து எடுக்கணும். நல்லா கெட்டியாக வந்து எடுத்தோன்னா இந்த மசாலாயை நல்லா ஒதுக்கி வச்சுட்டு நான் வேறு ஒரு ப கடாய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம சாதத்துக்கு இப்போ தாளிச்சிடலாம். கீ ரைஸ், அது வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகு எல்லாத்தையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மல்லி இலை புதினா இலையெல்லாம் அந்த ஸ்டவ் மீடியமாக வச்சுட்டு கொதித்த வெந்நி, கால் கிலோ அரிசியில் தான் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஒன்றரை கப்பு தண்ணி இந்த டம்ளருக்கு, எந்த டம்ளருக்கு நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த டம்ளருக்கு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்துக்கிடுங்க. விட்டாச்சு. அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிடுங்க. நான் ஸ்பைசஸ் வந்து முழுசாக சேர்க்கல. அரை டீஸ்பூன் வந்து இந்த கரம் மசாலாயே அந்த தண்ணியில் நான் போட்டுட்டேன்.
இப்போ பிரியாணி அரிசி நான் கால் கிலோ வந்து ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சாதம் வந்த உடனே நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் அதில் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் பாகம் வந்தோடனே கேரட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதி ரைஸை வந்து சோறு வற்ற வச்சாங்க எடுக்கிறேன். ஒரு பிளேட்டில் பாதி சோறை மாற்றிட்டு இந்த பொரிச்சு வச்ச கிரேவி இருக்கு இல்லையா, அதை இதில் போட்டுட்டு அந்த மசாலா வந்து கிரேவி தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இந்த ரைஸை வந்து மேலே போட்டுட்டு அந்த கிரேவியை வந்து லைட்டாக மேலே விட்டுக்கிடுங்க. நான் இண்டக்ஷன் அடுப்புலையாகவும் வைக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பொரித்த ஆனியன் எல்லாம் சேர்த்துக்கிடுங்க. மல்லி இலை கொஞ்சம் விதறிக்கிடுங்க. புதினால வேண்டாம், நம்ம ரை தண்ணியிலே சேர்த்துட்டோம். மல்லி இலை மட்டும் போதும். அதுக்கப்புறம் கரண்டு போயிடுச்சுது. நான் அதில் க நம்ம அடுப்புலேயே கொண்டு வச்சுட்டோம். தம் போடணும் இல்லையா, அதுக்காக தம் போட்டுட்டேன். தம் போட்டுட்டு நிற்கும்போது தோசைக்கல்லை கொண்டு வச்சேன் திருப்பி ரெண்டாமது. அப்போ தான் வந்து பார்க்கறதுக்கும் நல்ல தம் அடித்து நான் பொட்டிக்கிறதுக்கு கரெக்டாக வந்தது. நான் தோசைக்கல் வச்சதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் எடுக்கலை, விட்டுட்டேன். தோசைக்கல்ல தான் எப்போவுமே வந்து நம்ம தம் போடும்போது ரைஸ் அதில் பிடிக்காது. இப்போ நான் எடுத்து வச்சதுக்கு சிக்கன் வந்து பாருங்கள், சூப்பராகவே இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.